உலகெங்கும் வாழும் உறவுகளுக்கு வணக்கம்.
கன்னடம் என்பது தமிழ் மொழியிலிருந்து தோன்றியது என்கிற வரலாற்று உண்மையை கமலஹாசன் அவர்கள் பேசியிருக்கிறார். இதில் என்ன பிழை இருக்கிறது? அதுதானே உண்மை. அதை சொன்னதற்காக கமலஹாசன் அண்மையில் நடித்து விரைவில் வெளிவர இருக்கிற thuglife என்கிற படத்தினுடைய சுவரொட்டிகள் கர்நாடகாவில் ஒட்டப்பட்டிருக்கிறது. கர்நாடக வெறிகொண்ட கன்னட அமைப்பினர் கமலஹாசனுடைய சுவரொட்டியை கிழித்தெறிகிறார்கள். காரணம் என்னவென்றால், கோடிக்கணக்கான கன்னடர்களை அசிங்கப்படுத்தி விட்டதாக சொல்கிறார்கள். உண்மையை அறியாமல் அறியாமையில் பேசி கொண்டிருக்கிறார்கள். அப்படித்தான் சொல்லணும் இல்லையா? இல்லை உண்மையே தெரிஞ்சுக்கிட்டு உண்மையை மறைக்கிறதுக்காக பேசுகிறாங்களா? கன்னட மொழி உண்மையிலேயே உருவானது தமிழ் மொழியிலிருந்து தான். அதுக்கான வரலாற்று சான்று மொழியியல் ஆய்வாளர்கள் எல்லாரும் பேசியிருக்கிறாங்க. இந்த உண்மையை கூட தெரியாதவங்கெல்லாம் தமிழர்களுக்கு பாடம் நடத்த வரான். அங்கேருந்து வந்துட்டு ஒரு பவன் கல்யாண் தமிழர்களுக்கு அறிவுரை சொல்லிகிட்ருக்கிறாரு, அரசியல் பற்றி இங்கே வந்து சொல்லிகிட்ருக்கிறாரு. இப்போ கமலஹாசன் வந்து இப்போ எங்கே இருக்கிறாரு? அவர் திராவிட கூட்டணியில் தான் இருக்கிறாரு, திமுக கூட தான் இருக்கிறாரு. இப்போது இந்த கர்நாடகாவும் தமிழ்நாட்டுக்குள்ளோட சேர்ந்தது தான் திராவிடம்னு சொல்லி இத்தனை ஆண்டு காலம் பொய் பரப்புரை செய்து ஏமாற்றிட்டு தெரிஞ்சாங்கல்ல திராவிட கும்பல். இப்போ அவங்க கூட்டத்துக்குள்ளே இருக்க ஒருத்தருக்கே இந்த சிக்கல் உருவாயிருக்கு. இது பற்றி திராவிட கும்பல் யாராவது கமலஹாசனுக்கு ஆதரவு தெரிவிப்பாங்களா? கமலஹாசன் அப்படி என்ன தவறாக பேசினார்? கமலஹாசன் பேசினது உண்மைதான், அது வரலாற்று உண்மைதான். கன்னடம் என்பது தமிழிலிருந்து தான் தோன்றியது அப்படின்னு யாராவது திராவிட கும்பல் பேசுமா? எல்லா நவ துவாரங்களையும் 9 துளைகளையும் மூடிக்கொண்டு சும்மா உட்காந்துருப்பீங்க, அப்படி தானே? ஒரு அரசியல் பதிவாக கூட ஏன் பதிவு பண்ண முடியாது? பதிவு பண்ணணும். ஆகச்சிறந்த நடிகர், மகா கலைஞன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர். அவர் இன்றைக்கி திராவிட ஆதரவில் இருக்கலாம், ஆனால் உண்மை அவருக்கு தெரியும்ல, அதனால தானே பேசிகிட்டு இருக்கிறாரு. அதனால் கமலஹாசனுக்கு தமிழ் திரைப்படம், தமிழ்நாட்டினுடைய திரைப்பட சங்கம் அவருக்கு முழு ஆதரவு தெரிவிக்கணும். இந்த தென்னிந்திய திரைப்பட சங்கம் அப்படிங்கிற பேர் விரைவில் மாற்றப்படணும். தமிழ்நாடு திரைப்பட சங்கம்னு அது மாற்றப்படணும். தமிழ்நாடு திரைப்பட சங்கத்தில் தமிழர்கள் தான் பெரிய பதவிகளுக்கு வரணும். துணை பதவிகளில் வேண்டுமானால் போட்டியிட்டு தேர்வு செய்து கொள்ளலாம். முதன்மையான பதவிகளுக்கு தமிழர்கள் மட்டும்தான் வரணும். தமிழ்நாடு திரைப்பட சங்கம்னு அதனுடைய பெயரை மாற்றி ஆகணும். மேலும் தமிழ்நாடு அரசு இதில் முழு கவனம் செலுத்தணும்.
இது அரசின் அடிப்படையில். மற்றபடி ஒரு மகா கலைஞனுடைய படத்தை எங்கேயும் ஓட விடக்கூடாது, கமலஹாசனுக்கு அங்கே எதிர்ப்பு தெரிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கன்னட அமைப்புகள் தொடர்ச்சியாக இதுபோல் தமிழுக்கும் தமிழர்களுக்கும் எதிராக செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. கமலஹாசன் தன்னை திராவிடர்னு தான் சொல்லிக்கிறாரு. அது அவர் உண்மையை மறைச்சிட்ருக்கலாம், அது இருந்துட்டு போட்டு. அவர் ஒருவேளை பிராமணர், அவர் வந்து பிறப்பால் பிராமணர் என்பதனால் தன்னை திராவிடர்னு சொல்லலாம். அது உண்மை தான், அது ஒன்றும் மறுப்பு இல்லை. அவர் வந்து தன்னை தமிழராக உணரலை, அதனால் அவர் தன்னை தமிழர்னு சொல்லிக்கொள்ளலை. அவர் கமலஹாசன் வந்து தன்னை திராவிடர்னு தான் சொல்லியிருக்கிறாரு. அவர் சில ஆண்டுகளாக தொகுப்பு வழங்கிய தொலைக்காட்சி, தனியார் தொலைக்காட்சியில் பேசும்போதும் தன்னை திராவிடர் அப்படின்னு தான் சொல்லியிருக்கிறார். அதனால் அவர் திராவிடராக இருந்துட்டு போகட்டும், அதுதானே உண்மையும் கூட. பிராமணர் என்பதும் திராவிடர் என்பதும் ஒன்று தான். அதுவும் வரலாற்று அடிப்படையில் உண்மை தான். அந்த உண்மையை தெரிந்து கொண்டதுனால கமலஹாசன் அவர்கள் சொல்லலாம், அவர் ஆக சிறந்த கலைஞன், உலக புகழ்பெற்ற கலைஞன். அதனால் அவருடைய படத்தை கர்நாடகாவில் ஓட விடக்கூடாது அப்படின்னு சொல்கிறது கடுமையான கண்டனத்துக்குரியது. அப்படி செய்யக்கூடாது. அங்கே இருக்கக்கூடிய அவங்க கண்டு களிக்கட்டும், அது முழு உரிமையும் ரசிகர்களுக்கு இருக்குது. அதை தடுக்கிறதுக்கு ஒரு கன்னட வெறி கொண்ட அமைப்பு அது எப்படி அதை செய்யலாம்? அதை கடுமையான நடவடிக்கை அதில் எடுக்கப்படணும். அந்த திரைப்படம் அங்கே தெளிவாக ஓடப்படணும். இது பற்றி பவன் கல்யாண் கருத்து கூறியாகணும். பவன் கல்யாண் இது பற்றி என்ன பேசுகிறாரு? பதில் சொல்லணும். ரசிகர்கள் கேளுங்க, இணையத்தில், சமூக வலைதளங்களில், சமூக வலைதளங்களில் கேள்வி எழுப்புங்க. கமலஹாசனை ஒரு திராவிடராக இருந்தால் இருந்துட்டு போகட்டும், அவருடைய படம், அவருடைய கலைஞன், அவருடைய ஒப்படைப்பு, இந்த படம் நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது தெரில, அது வேறு கணக்கு. அது அப்புறம் படம் வந்ததுக்கப்புறம் பேசிக்கலாம், பார்த்துக்கலாம், வந்து போய்க்கலாம். ஆனால் அந்த படத்தை வந்து நாங்கள் ஓட விட மாட்டோம், கமலஹாசன் வந்தால் நாங்கள் அதை மறுப்பு தெரிவிப்போம்னு சொல்லி கன்னட வெறி கொண்ட அமைப்புகள் இவ்வாறு செய்வது வந்து அவர் தமிழ்நாட்டில் வாழக்கூடியவர், தமிழ்நாட்டைச் சேர்ந்தவர் என்ப ஒரே காரணத்துக்காகவும், மேலும் தமிழிலிருந்து தான் கன்னடம் தோன்றியது என்ற உண்மையை சொன்ன காரணத்துக்காக தான் அதை மறுக்கிறாங்க. இது வந்து மிக கடுமையான கண்டனத்துக்குரியது. இப்போ இந்த நிலைப்பாட்டில் திராவிடம் இன்னும் வாயை பொத்தி கொண்டிருக்கிறது. இனிமேலும் பதில் சொல்லாது என்று தான் நாம் நினைக்கிறோம். நான் முதல் முறையாக இது பற்றிய கேள்வி எழுப்பிய செய்தியாளர்களுக்கு அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள், ஒரு தமிழ் தேசியத்தினுடைய முகமாக இருக்கக்கூடிய அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் மதுரை வானூர்தி நிலையத்தில் கேள்வி எழுப்பும்போது அண்ணன் கமலஹாசனுக்கு நான் ஆதரவு கொடுக்குறேன்னு உண்மையை சொல்லிட்டாங்க. ஏன்னா தமிழ் தேசியர்கள் கொடுக்குற ஆதரவு என்பது உண்மைக்கானது. அதனால் வரலாற்று உண்மை தான். தமிழிலிருந்து தான் கன்னடம் உருவாச்சு, அதுக்கப்புறம் தெலுங்கு உருவாச்சு, இன்னும் பிற மொழிகள் அடுத்தடுத்து உருவாச்சு அப்படிங்கிறத அதை ஒத்துக்கிட்டாங்க. அதனால் கமலஹாசனுக்கு சரியான பாதுகாப்பு இதில் கொடுக்கணும். அந்த படம் எல்லா இடங்களையும் திரையிடுவதில் எந்த சிக்கலும் ஏற்படக்கூடாது.
இதுதான் இந்த காணொளி வாயிலாக நம்ம பதிவு பண்ணுறோம். இது படத்துக்கான ஒன்றும் கிடையாது. உண்மை என்னன்னா தமிழிலிருந்து உருவாகியது தான் கன்னடம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. அந்த உண்மையை ஏற்றுக்கொள்ளணும். அதுக்கான சான்றுகள் எல்லாம் இருக்குது, தொல்லியல் ஆய்வாளர்கள் இருக்குது. கர்நாடகாவில் இருக்கக்கூடிய அவங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் அது. அவங்களும் பேச மறுக்கிறாங்கன்னா உண்மையை மறுக்கிறவங்க ஆய்வாளர்கள்னு சொல்லிக்கொள்ள வேண்டியதில்லை. அவங்க வேறு பணிகள் ஏதாவது செய்யலாம். சரி, நன்றி, வணக்கம்.